அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பக்கம் வேலை பார்த்து கொண்டே படிக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னொரு பக்கம் அவர்களுடைய அம்மா அப்பாக்கள், அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்காங்க.
முதல்ல நான் பசங்களோட தான் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? அந்த வேலை பார்க்கும்போது மனசுக்குள்ள என்னெல்லாம் ஓடும்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
பால் ஊத்துற வேலை பார்க்குறேன்.
அதான் வீடு வீடா கொண்டு போய் பால் கொடுக்குறது,
பால் ஊத்துறது, பால் கறக்குறது.
நேர்மையா உழைக்கிறவன் இந்த மலை அண்ணாமலை.
ஒரு நல்ல முழு இரவு தூங்கி எத்தனை எவ்வளோ நாள் இருக்கும்?
அது தூங்கினா அந்த எயித்தோட முடிஞ்சுச்சு.
அதோட முடிஞ்சு உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசு ஞாபகம்.
அதோட முடிஞ்சுச்சு. அவ்வளோதான்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
நான் வந்து ஃபர்ஸ்ட்டு கொத்து வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து விவசாய வேலை செஞ்சிட்டு இருக்கேன்.
ஓ, எவ்வளோ நேரம் ஒரு நாளைக்கு வேலை பார்ப்பீங்க?
அஞ்சு மணிக்கு எஞ்சி எட்டு மணி வரையும் பார்ப்பேன்.
காலையில் விவசாய வேலை, சாயந்தரம் கொத்து வேலை.
கொத்து வேலை.
ஒரு நாளைக்கு ஆறு மணி. இது ரெண்டுல எது ரொம்ப கஷ்டமா இருக்கு உங்களுக்கு?
கொத்து வேலை தான் எங்களுக்கு கஷ்டம்.
கொத்து வேலை தான் சிரமம்.
அதில் வந்து நம்மள சீப்பாக நினச்சிப்பாங்க வேலை செய்கிறப்ப. குடும்ப கஷ்டத்தினால போகிறேன். நான் அப்பா வந்து ஃபிஃப்த்துலேயே தவறிட்டாரு.
சிக்ஸ்த்துலேருந்து வாழைக்காய் ஜாமிட்டு இருப்பேன்.
வாழைக்காய் தாறு?
ஆமாம்.
அது ரொம்ப கனமா இருக்காது?
அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும்.
வெயிட்டாக தான் இருக்கும்.
ஆமாம், தலைக்கெல்லாம் கிடக்குன்னு ஆட ரொம்ப ஆடி இருக்கும்.
வாழைத்தார் இருக்கா?
இப்போ ரெண்டு தான் சுமந்துட்டு போவேன்.
ரெண்டு சுமந்துட்டு போவீங்களா? இதை தூக்கிக்கிட்டு அரை கிலோமீட்டர் போகணும்.
ஆமாம்.
என்ன விதி என்ன விதிடா, என் விதிய சொல்ல ஒரு வழி இல்லையா?
யாராவது இங்கே சிட்டி பசங்க தானே நீங்கள்? உங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரெண்டு ட்ரை பண்ணி பாருங்க. யாராவது எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க. பாவம் அவனுக்கு.
எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
பயமா இருக்கு. வச்சிருக்கதே?
ஆமாம், வச்சிருக்கேன்.
எவ்வளவு தூரம் நடக்க முடியும்னு நினைக்கிறீங்க தூக்கிட்டு?
ஒரு அஞ்சு ஸ்டெப் நச்சாலே கஷ்டம் தான்.
அஞ்சு ஸ்டெப்பே கஷ்டம் தான்.
அனஸ்தீசியா கொடுத்த பேஷண்ட் மாதிரி அரை மயத்துல இருக்கான். ராஜா என்னப்பா
பாக்குறீங்க?
மார்க்கெட் லோடு.
லோடு ஏத்துறீங்களா?
ஒன்பது மணிக்கு போயிடுவோம் சார். நைட்டு நாலு மணிக்கு வந்துடுவோம்.
இது ஒன்பது மணிக்கு போய் நாலு மணி வரைக்கும் ஏத்துவீங்களா?
ஆமாம் சார்.
ஒன்பது டு நாலுன்னா எப்பறம் அப்புறம் வந்து படிக்கிறது, காலேஜுக்கு போறது, தூங்குறது எப்ப?
எனக்கு வெறுத்து போச்சு.
பிரியாணி ஷாப் வச்சிருக்காங்க. அங்கே ஹெல்பிங், அவங்க டயர்டாக இருக்கும் போது இல்லை அவங்களால முடியாத போது செஃப்பாகவும் பண்ணுறேன்.
சமைக்கவும் செய்வீங்க.
வேலை பார்த்துட்டு எப்படி படிச்சீங்க? என்ன எவ்வளோ நேரம் வேலை பார்ப்பீங்க கடையில்?
மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து நைட்டு லெவன் ஓ கிளாக் ஆகிடும்.
லைஃப் இதெல்லாம் ஒரு லைஃபா? என்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிடிச்சிச்சு உன சனியை, இன்னும் விட்டு போக மாட்டேங்குது.
நடுவில் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஒரு கேப்லாம் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க? ஒரு கொஞ்சம் டைம் கிடைச்சா தூக்கம் தான் இல்லை?
தூங்கிடுவேன்.
ஆ, வாழைத்தார் தான் சார் சம்பு.
நீங்களும் வாழைத்தார் தூக்குறீங்க?
ரெண்டு தார் சம்பு சார். ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் அப்படி சம்பேன்.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது.
எவ்வளோ நேரம் இந்த வேலை பார்ப்பீங்க?
சார் இது வாரத்தில் அஞ்சு நாள் காலேஜ் இருந்தால் மூணு நாள் காலேஜ் போயிட்டு மீதி நாலு நாள் தார் சம்பு வைப்போம் சார்.
என்னடா வாழ்க்கை.
கண்ணில் கொஞ்சம் எதுவும் ப்ரா பிரச்சனை இருக்கா? ஒரு பக்கம் அந்த மாதிரி இது பண்ணுது.
அது தூக்கம் இருக்கா சார்? சில
அதான் கேட்குறேன், தூக்கம் இல்லாதனால அந்த மாதிரி.
சார்.
எத்தனை வருஷமா அந்த வேலை பார்க்குறீங்க?
நான் செவன்த்துலேருந்து வேலை பார்க்குறேன் சார்.
அடுத்த பிறவின்னு இருந்தா இந்த மனுஷனா மட்டும் பிறக்கவே கூடாது.
தருமபுரி.
என்ன வேலை பார்க்குறீங்க?
கூலி வேலை. காலையில் ஆறு மணி டு ஏழு மணி வரைக்கும் கைனியில் வேலை பார்க்குவேன்.
நான் பிறக்காம இருந்துருவேன் நினைக்கிறேன்.
இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான வேலை இது?
கலக்கா பிடுங்குறது. அது குனிஞ்சு பிடுங்கணும், கையை ரொம்ப வலி எடுக்கும்.
மார்க்கெட்டில் காய்கறி வேலை செய்கிறேன். ஆறு மணிக்கு போயிட்டு பத்து மணிக்கு வர மாதிரி இருக்கும்.
ஓ, என்ன வேலை செய்வீங்க அந்த காய்கறி கடையில்?
அது தக்காளி பொட்டி தூக்கணும் சார்.
ஓ, தக்காளி பொட்டி தூக்கணுமா? என்ன வெயிட் இருக்கும்?
முப்பது கிலோ இருக்கும்.
எந்த வேலை ரொம்ப சிரமமா இருக்குமா ஹோட்டல்ல?
அது சொல்லப்போனால் இலை எடுக்கிறது தான்.
இலை எடுக்கிறது தான்.
நம்மளுக்குன்னு ஒரு அம்மா இருந்திருந்தா இந்த வேலைக்கெல்லாம் என்னை விட்டுருக்க மாட்டாங்க.
நான் வாழ்க்கடா.
உங்களுக்கு இந்த வேலை பார்க்கல என்ன ஓடும் மனசுல?
ஃபஸ்ட்டு நம்ம படித்து ஒரு பொசிஷனுக்கு போனால்.
ஆனால் படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம். நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா.
நான் இங்கே செங்கல் சூளையில் வேலை பார்க்குறேன்.
செங்கல் சூளை எந்த ஊர்?
அங்கே கள்ளக்குறிச்சி.
இந்த வயசுலேருந்து இந்த செங்கல் வேலை சூளையில் வேலை பார்க்குறீங்க?
எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து.
நினைவு தெரிஞ்சதுலேருந்து.
ஆட்டோ வந்து செகண்ட்ஸில் வாங்கினேன் சார். நாலரை மணிக்கு எந்திரிப்பேன் ஃபஸ்ட்டு. எந்திரிச்சு ஜங்ஷன் போயிடுவேன் சார். எட்டு மணி வரையும் ஓட்டிட்டு எட்டு இருபதுக்கு ஸ்கூல் ட்ரிப் எடுப்பேன்.
என்னய்யா இதெல்லாம்?
அம்மா அப்பா?
அம்மா இல்லை சார். அம்மா நான் பிறந்த நாற்பது நாள் இறந்துட்டாங்க. அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாரு. டச்சில் இல்லை.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ரெண்டு அக்காவுமே எனக்கு ரெண்டு அம்மா மாதிரி தான் சார். ஏன்னா நான் அம்மாவை பார்த்ததில்ல. அம்மா இருந்தால் இப்படி தான் இருந்திருப்பாங்கன்னு நான் அக்காவை பார்த்துப்பேன்.
ஆனால் நீங்கள்லாம் பேசுகிறத கேட்குறப்ப தான் கஷ்டம்னு வாழ்க்கையை நினைக்கிறவங்களுக்குலாம் தோணும், நம்மளாம் வாழ்க்கையில் கஷ்டமே படலை அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.